சரிகமப இந்த வார ஒன் அண்ட் ஒன்லி தேவா சுற்று நிகழ்ச்சியில் திவினேஷ் பாடிய அம்மா பாட்டு கேட்டு எல்லோருக்கும் நிகழ்ச்சி தான். தேன் மிட்டாய் இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? இந்த பாடலை பாடி மெய்சிலிக்க வச்சிட்டாரு தினேஷ். தேனிசை தென்றல் தேவா எமோஷனல் ஆகி கண் கலங்கி அழுத காட்சி நம்ம எல்லோரையும் கண் கலங்க வைக்குது. பாட்டு பாடினா இப்படி பாடணும்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திவினேஷ் உணர்ச்சிகரமாக பாடி பின்னி பெடலெடுத்திருக்காரு. தத்தினூண்டு சின்ன பையனுக்கு இம்மாம் பெரிய பாட்டு அனுபவம் எப்படி வந்தது? அது மட்டும் நல்லா தெரியுது. அது இயற்கையாக வந்தது, வருது, இன்னும் வரும். திவினேஷ் பாடிய கருத்தான பாட்டை கேட்டாலே மனசு நிறைஞ்சிடும். அதுவும் திவினேஷ் உடையாத தன் குரலில் பாட மேலும் ரசிகர்களுக்கு குடங்குடமாக தேனை குடித்த மாதிரி நிறைவு ஏற்படுது. அதுவும் தேனிசை தென்றல் தேவா இந்த திவினேஷோட உடையாத குரல்ல ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? இந்த பாட்டை அந்த உடையாத குரல்ல கேட்டு மனுஷன் உடைஞ்சி தேவா சார் கண் கலங்கிய அந்த காட்சி எல்லாரையும் கண் கலங்க வச்சிடுத்துன்னா பார்த்துங்களேன். வாழ்க திவினேஷ், வளர்க திவினேஷ், தொடரட்டும் திவினேஷ் கலைப்பயணம்.